திருவாசகத்தை பார்த்துட்டு எங்க ஐயா பாடுறாரு, வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால், நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து என் உயிர் கலந்து ஒட்டாமல் இனிப்பதுவேன் பாடுறார். நான் இதை பாட்டுட்டு என்ன இவரு திருவாசகம் வந்துட்டு சைவத்தை சேர்ந்தது, இவர் எல்லாத்தையும் விட்டுறணும்னு சொன்னவர் திருவாசகத்தை பிரமாதமா பாடுறாரு. எடுத்து பார்க்கிறேன் பாடல் பொருளை பார்த்தா அற்புதமான பொருள். வான் கலந்த மாணிக்க வாசக, என்னவா மாணிக்க வாசகரே, நீர் தந்திருக்கக்கூடிய திருவாசகம் இருக்கிறது, அது வான் கலந்தது. வான் கலந்த மாணிக்க வாசக. அதுக்கு அடுத்த அடி என்ன தெரியுங்களா? அதை நான் கலந்து பாடுங்கால். நல்லா கவனிக்கணும். இந்த திருவாசகம் என்பது வான் கலந்ததாம். இவர் அதை நான் கலந்து பாடுங்கால் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐயா எங்கேயா ரொம்ப வேகமா போயிட்டு வர்றீங்க? கலெக்டரை பார்த்துட்டு வர்றேங்க. எங்க போய் கலெக்டரை எங்க போய் பார்க்க முடியும்? கலெக்டரேட்ல தான் பார்க்க முடியும். நீங்க மார்க்கெட்ல பார்த்துருக்கலாம். மார்க்கெட்ல பார்த்தவரை அந்த பெயர் உடையவரை பார்த்துருப்பீங்க. கலெக்டரை பார்க்கணும்னா அவருடைய ஆபீஸ்ல பார்த்தாதான், கலெக்டரேட்ல போய் பார்த்தாதான். அப்போ திருவாசகம் வான் கலந்தது, அதை நான் கலந்து பாடுங்கால் என்றால் இவரும் வான் கலந்தார் என்பது பொருள். எவ்வளவு பெரிய ஒரு தெளிவு பாருங்க. இந்த பாடல் பொருளை பார்த்துதான் அப்ப திருவாசகம் என்னையா, அப்ப அது எது விஷயம் இருக்கு. எடுத்தா முதல் பாட்டு, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இந்த பாட்டை படித்தேன். ஆஹா, அந்த ஆள் சரியான குழப்பவாதியா இருப்பான் போல இருக்க. யார? மாணிக்க வாசகர. இந்த ஆளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா, ரெண்டாவது இது, முதல்ல குழப்பவாதி, அடுத்து நானா, இவன் ரொம்ப கொழுப்பு சொன்னா இருப்பான் போல் இருக்கு. ஏன் நமச்சிவாயன்னா யாரு? சிவன். அவனை வாழ்த்துறதுக்கு இவன் யாரு? அவனின்றி அணு அசைவதில்லைன்னு சொல்லியாச்சு. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கணும்னா கூட அவன் அருள் இருந்தாதான்.
இந்த இடத்துல நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லி அவனை இவன் வாழ்த்துறான்னா இவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் இல்லை? ஏன் நான் ரொம்ப கொழுத்து போனவன், அதனால நான் அவனை கொழுத்து போனவன்னு நினைக்கிறேன். அதான் சொல்லுவாங்க, தான் திருடன் அசலால நம்ப மாட்டானா. இவன் ஒரு ரோலக்ஸ் வாட்ச் அவன் கையிலும் திருடி வந்து கட்டியிருப்பான். இன்னொருத்தன் கட்டியிருந்தான் அதே வாட்ச், ஆஹா இவன் கூட ஒரு வாட்சை திருடி கட்டியிருக்கிறான் ஐயா அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம கொழுத்து போன திரியிறோம்ல அழியறதுக்கு, அவரையே நினைக்கிறோம் இவன் ரொம்ப கொழுத்து போனோம் போல் இருக்கு, அதனால தான் இவன் பரம்பொருளையே வாழ்த்துறான் ஐயா, அவனுக்கு எவ்வளோ ஆணவம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிது. ஏய் அவசரப்படாத, உள்ளே இருந்து ஒரு ஆள் சொல்லுது. எப்படி அவசரப்படாதேன்னு சொல்லுது. எடுத்து பிரித்து பார்த்தா அம்மாடியோ இப்போதான் தேவைப்படுறாரு. யாரு? நம்ம மருத்துவர். சாதாரண மருத்துவராக இருந்து அவர் வெறும் பிசிஷியனாக இருந்தாருன்னா அவர் வம்புக்கே என்ன போக மாட்டேன். அவர் சர்ஜன்றதுனால இப்போ அவரை வச்சு தான் நம்ம பேசி ஆகணும். நான் அப்படிங்கிற ஒரு உயிர்மை எழுத்து இருக்குல்ல, இது நல்லா கவனிங்க, தயவு செய்து கொஞ்சம் கவனிங்க. நா என்கின்ற ஒரு உயிர்மை எழுத்துக்கு ஒரு கோணம் இருக்கிறது. அந்த கோணம் நாற்சதுரம். நா என்கின்ற எழுத்துக்கு நாற்சதுரம். ம என்கின்ற எழுத்துக்கு பிறை வடிவம். நான் விபரமா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கவனிக்கணும். நா என்கின்ற எழுத்துக்கு கோணம் நாற்சதுரம், மா என்கின்ற எழுத்திற்கு கோணம் பிறை வடிவம், சி என்கின்ற எழுத்துக்கு கவிழ்ந்த முக்கோணம், வ என்கின்ற எழுத்துக்கு நீள்வட்ட வடிவம், யா என்கின்ற எழுத்துக்கு ஐங்கோணம். சதுரம், பிறை வடிவம், கவிழ்ந்த முக்கோணம், நீள்வட்ட வடிவம், ஐங்கோணம். இதுதான் நா மா சி வ யா. சரியா? அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எஸ், இப்பதான் நம்ம அந்த உயிருக்குள்ள வந்து உட்கார போறோம். அந்த சதுர வடிவில் இருப்பது தான் ப்ராஸ்டேட் கிளாண்ட். சர்ஜன் இருக்கிறாரு. கண்டிப்பா ஒருவேளை அதையும் அவர் செய்திருந்தா அந்த கிளாண்ட் எப்படி இருக்கும்னு அவர் கண்டிப்பா பார்க்க முடியும். இந்த கண்ணில் பார்த்தா தெரியாது, அதுக்கு வைக்க வேண்டிய கண்ணாடி வச்சு பார்த்தா சதுரம் நல்லா தெரியும். நார்ச்சதுர வடிவில் இருப்பது ப்ராஸ்டேட் கிளாண்ட், பிறை வடிவில் இருப்பது கிட்னி. நல்லா கவனிச்சுக்கங்க, பிறை வடிவில் இருப்பது கிட்னி, கவிழ்ந்த முக்கோண வடிவில் இருப்பது இதயம்.
நீள்வட்ட வடிவில் இருப்பது தைராய்டு. ஐங்கோண வடிவில் இருப்பது பிட்யூட்ரி. இந்த பிட்யூட்ரி செயல்படலைன்னா வேற எந்த ஆர்கன்ஸும் செயல்படாது. அதுதான் மெயின் சுவிட்சு பிட்யூட்ரி. மற்ற ஆர்கன்ஸ் எல்லாம் சப் சுவிட்சஸ். ஆனா இந்த மெயின் சுவிட்சுக்கு மேல இன்னும் ஒன்று இருக்கு, that's called pineal gland. இதுக்கு மேல இருக்குது. அது எந்த வடிவில் இருக்கு தெரியுங்களா? தாமரை வடிவில் இருக்கு, லோட்டஸ் ஃப்ளவர். அது எவன் கண்டுபிடிச்சான்னு சொன்னா, ஜெர்மனி ரெண்டா இருந்துச்சு பாருங்க, வெஸ்ட் ஜெர்மன் ஈஸ்ட் ஜெர்மன் இருந்துச்சு. அப்போ வெஸ்ட் ஜெர்மன் சயின்டிஸ்ட் இதை கண்டுபிடிச்சான். The pineal gland is size is a lotus flower. இந்த லோட்டஸ் ஃப்ளவர் என்ன செய்யும்னு அவன் தான் சொல்றான். 7 வயசு வரைக்கும் வேலை செய்யும், அதுக்கப்புறம் வேலை செய்யாது, அது போயிடும். ஆனா பவர் இருக்கும். எவனாவது ஒருத்தன் அந்த பீனியல் கிளாண்டை செயல்படுத்த முயற்சி செய்து செயல்படுத்திட்டான்னு சொன்னா, if the pineal gland is stimulate, they become the saint அப்படின்னா. எப்படி அந்த பீனியல் கிளாண்ட் இயங்கிடுச்சுன்னா அவன் ஞானி ஆயிடுவானாம். ஞானினா என்னது? இறைவனோட இரண்டரை கலக்கக்கூடிய தகுதிக்கு வந்துருவானாம். இப்ப சொல்லுங்க நமச்சிவாயானா என்னதுன்னு. பரம்பொருளை அவன் வாழ்த்தவில்லை. இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு சரியில்லைன்னு சொன்னா இவன் யூரின் போகணும்னு நினைச்சாலே போதும், போயிடுவான். அவன் நிலைமை அவ்வளவுதான். அது சரிப்படுத்தணும். என்லார்ஜ், அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ், அதனால யூரின் கட்டுப்படுத்த முடியாது. அப்ப அது பலமா இருக்கணும். இருக்கணுமா? அதுக்கு அடுத்தது இன்னைக்கு இந்த நான் சொன்னேனே அங்க போனமா தொங்குதுன்னு சொல்லி, அதை தின்னு தின்னு எல்லாம் கிட்னி ஃபெயிலியர். நீங்க எந்த மருத்துவமனைக்கு போனாலும் மேக்சிமம் உள்ள பேஷண்ட்ஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று கேன்சராக இருப்பான், இல்லை அப்படின்னா கிட்னி ஃபெயிலியராக இருப்பான். இவன் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க கூடிய ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய முக்கியம் வாய்ந்த ஒரு நோயாளிகள். ஏன்? இந்த போனத்தை திங்கிறதுனால வந்த விளைவு. அது இப்போ தெரியாது, பட்டாதான் தெரியும். படுங்கோ, நான் தான் அவன் விட்ட வழி, யாரை என்ன பண்ணணும்னு நினைக்கிறான் அது படுத்துறான். அப்போ அந்த கிட்னி நல்லா இருக்கணும். ஏன்? அதுதான் பெரிய சுத்திகரிப்பு ஆலை. உண்ணக்கூடிய உணவுல இருந்து வரக்கூடிய ரத்தத்தெல்லாம் ரத்தமாயிடுச்சுன்னா உடனே சரி நோ, அதையும் டெஸ்ட் பண்ணணும். எல்லாத்தையும் பிரித்து கழிவெல்லாம் ஒரு பக்கம் அனுப்பி சரியான இதை கொண்டு போய் உடல் முழுக்க பரப்ப செய்கிற அந்த சக்தி எதுக்கிட்டு இருக்குன்னா அந்த கிட்னியில் இருக்கு. அப்போ அது நல்லா இருக்கணும். அதுக்கு அடுத்தது யாரு? இதயம் கவிழ்ந்த முக்கோணம். அது உள்ளதான் லப் டப் லப் டப் லப் டப்னு ஒருத்தர் உள்ள இருந்து அடிச்சுட்டு இருக்கிறாரு. அது வாட்டர் சர்வீஸ், ஆயில் சர்வீஸ் எதுவுமே எப்பவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு இயங்கு கருவி ஹார்ட் தான். அதுதான் திருமூல திருமந்திரத்தில் சொன்னாரு. அதையும் அவர் அப்பவே பாடிவிட்டார்.
வேங்கடநாதனே வேதாந்த கூத்தனே வேங்கடத்துள்ளே விளையாடு நந்தியை வேங்கடமென்றே விறகறியாதவர் தாங்க வல்லான் உயர் தாமறியாரேனர். அந்த வேங்கடம் என்றால் தீயில் வெந்து அழியும் நிலை பெறும் உடல் என்பது பொருள். அழியுன்றது நிறுத்திட்டா பரவாயில்ல, செத்தவனை எரிக்கிறது நியாயம். நிலை பெறும் என்றால் மீண்டும் செயல்படும். அதுதான் மெட்டபாலிசம், வளர்சிதை மாற்றம். ஒரு நிமிட நேரத்தில் 50 லட்சம் அணுக்கள் எரிந்து சாம்பல் ஆகிறது. ஒரு நிமிட நேரத்தில் 50 லட்சம் அணுக்கள் உயிராகிறது. அதுதான் வளர்சிதை மாற்றம் சொன்னா அதை செய்யக்கூடியது இந்த லேப்டாப்ல வந்து வரக்கூடியது தான். அது ஆக்சிஜன் தேவை, சுத்திகரிக்கிறது, அது லங்ஸுக்கு போகணும். இது ஒரு பெரிய மெக்கானிசம், பெரிய மெக்கானிசம். அது அன்னைக்கே எழுதிட்டாரு திருமந்திரத்துல, இது அனாட்டமி. அது உள்ள போனீங்கன்னா அதுல பெத்தாலஜி, அதுல பிசியாலஜி, பாத்தீங்களா? இதெல்லாம் உள்ள போனாதான் அதை பத்தி தெரியும். அதையெல்லாம் தந்ததுதான் திருமந்திரம். அப்ப அவர் நமச்சிவாய வாழ்கன்னு எதை சொன்னாரு? இந்த 5 கருவிகளும் நல்லா வாழ்ந்துச்சுன்னு சொன்னா எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ஷன் ஏற்பட்டு அதனுடைய விளைவாக பீனியல் கிளாண்ட் ஸ்டிமுலேட் ஆயிடும். அப்போ பீனியல் கிளாண்ட் ஸ்டிமுலேட் ஆச்சுதுன்னு சொன்னால் அங்க லைட் எரியும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொன்ன ஐயா சொன்ன அந்த வெற்றி அந்த இடத்துல கிடைச்சிரும். அப்போ அந்த பீனியல் கிளாண்டை திறந்துருச்சுன்னு வைங்க, அதுல ஒரு வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன்ல இருந்து வரக்கூடிய சத்தம் தான் ஓம்ன்ற பிரணவம். அந்த ஓம்ன்ற பிரணவத்தை நம்ம இப்ப கூட கண்டுபிடிக்கலாம். கண்ணு ரெண்டையும் மூடிக்குங்க, ரெண்டு காதையும் இந்த சுண்டு விரலால் அடைச்சிக்குங்க, ரெண்டு மூக்கையும் இந்த பெருவிரலால் அடைச்சிக்குங்க. எனக்கு இது கையில் இருக்கிறதுனால இதை விட்டுட்டேன், ஒரு பக்கத்தை மட்டும் பண்றேன். எல்லாத்தையும் அடைச்சிங்க, வாயும் மூடிக்குங்க, கண்ணை மூடிக்குங்க, ரெண்டு மூக்கையும் அடைச்சிக்குங்க, ரெண்டு காதையும் அடைச்சிங்க, வாயையும் பொத்திங்க. கொஞ்ச நேரம் இருந்து பாருங்க, என்ன சத்தம் வருதுன்னு பாருங்க. சுண்டு விரல் காதுக்கு, கட்டை விரல் மூக்குக்கு. சங்குல இருந்து வரக்கூடிய கடல் ஓசை கேட்கும். கடல் எங்கேயோ இருக்குது, சங்கு எங்கேயோ இருக்குது, நம்ம கிட்ட மண்டை தான் இருக்குது. மண்டைக்குள்ள அந்த ஓசை எங்கே இருந்து வந்துச்சு? அதுதான் ஓம்ன்ற பிரணவம். இந்த கையெல்லாம் வச்சு அடைச்சி நம்ம செய்த பிறகு வரக்கூடிய அந்த ஓசையை இதையெல்லாம் செய்யாமலே மனதால் அதை செயல்படுத்த வைக்கிறதுக்கு பெயர் தான் நம்ம செய்யக்கூடிய தியான பயிற்சி.